இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க போகிறேன்னு சொன்னோன்னா கொஞ்சம் பேர் துள்ளுறாங்க தானே, ஃபிங்கர் பிரிண்ட் வேணாமன்னு. ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க வேணாம், ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினை கொண்டு வர வேணாம் அப்படின்னு சொன்னால் போராடுவோம்ன்றெல்லாம் கொஞ்சம் பேர் போராட்டம் நடத்துகிறாங்க தானே. அந்த அமைச்சர் சொல்லியிருக்கிறார், ஃபிங்கர் பிரிண்ட் வேணாமுங்கிறார்கள், வேறு வேலையை பார்த்துக்கிட்டு போங்கன்னு ஒரு நல்ல கருத்து. அதே போல் டாக்டர் அர்ஜுனா பார்லிமெண்ட்டில் சொல்லியிருக்கிறார், எம்பி சொல்லியிருக்கிறார், முதல் பார்லிமெண்ட்டுக்கு அந்த சிஸ்டத்தை கொண்டு வரணுமெண்டு. இதெல்லாம் வரவேற்கத்தக்க விடயம். இது நாடு மாறிக்கொண்டு போகுதுங்கிறத உண்மையாக காட்டுது. ஒரு அமைச்சரே வேலைக்கு வேலை செய்ய விருப்பம் இல்லாத ஆட்களை உண்மையாக வச்சிருக்க தேவையில்லை தானே. வேலையை விட்டு போங்க, நீங்களாக போங்கன்னு சொல்கிறது ஓகே, நல்லது. அதே போல் தாங்க முன்மாதிரியாக இருக்கணுங்கிறதுக்காக முதல் பார்லிமெண்ட்டுக்கு இந்த சிஸ்டத்தை கொண்டு வாங்கன்னு doctor Archuna parliament MP சொல்லியிருக்கிறார். அதுவும் வரவேற்கத்தக்க விஷயம். உண்மையிலேயே இந்த ஃபிங்கர் பிரிண்ட் மெஷினை கொண்டு வரது வேணாமன்று எதிர்க்கிற ஆட்கள் யாராக இருப்பாங்கண்டா, ஆஃபீஸுக்கு வந்துட்டு ஆஃபீஸ் டைமில் வெளியில் சுற்றுற ஆட்களாக தான் இருக்கும். ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறப்ப நீங்கள் 8 மணிக்கு வாரீங்க, 5 மணிக்கு போகிறீங்கண்டா, நீங்கள் புத்தகத்தில் சைன் பண்ணுறதும் 8 மணி என்று தான் சைன் பண்ணுறீங்க, 5 மணி என்று தான் சைன் பண்ணுறீங்க. உண்மையிலேயே நீங்கள் 8 மணிக்கு வந்து 8 மணிக்கு சைன் பண்ணியிருந்தால் ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிறதுல உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உண்மையிலேயே 5 மணி என்று சைன் பண்ணிவிட்டு 5 மணிக்கு வீட்டை போகிறீங்களா இருந்தால் அதுவும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஃபிங்கர் பிரிண்ட் வேணாமன்ட்டு நீங்கள் போராடுறீங்க, ஆர்ப்பாட்டம் செய்கிறீங்கண்டா நான் சந்தேகப்படுறேன். உண்மையிலேயே நீங்கள் 8 மணிக்கு வராமுக்கு பிந்தி வந்துட்டு 8 மணி என்று எழுதுறீங்கன்றும் 5 மணிக்கு போகாமுக்கு அதுக்கு முதலே போயிட்டு போகக்குள்ள 5 மணி என்று எழுதிட்டும் போகிறீங்கன்னு நான் ஒரு சந்தேகப்படுறேன். இப்போ இதை தீர்க்கிறதுக்கு இந்த ஃபிங்கர் பிரிண்ட் வேணாமென்று சொல்கிற ஆட்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வேறையும் ஒரு வழி இருக்குது. அரசாங்கத்தில் இருக்கிற ஆட்கள் யாராவது இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு ஐடியாவாகவும் இருக்கும். இந்த சைன் பண்ணுற புத்தகம் இருக்குது தானே, இந்த சைன் பண்ணுற புத்தகம் ஒரு ரூமில் இருக்கணும், சும்மா எல்லா இடமும் இல்லாமக்கு. அந்த ரூமுக்குள்ளே 4 பக்கத்துலேயும் 5 சிசிடிவி கேமராவை பூட்டி வச்சுக்கொள்ளணும். இப்போ எந்த பக்கத்தால் நின்று புத்தகத்தை மறைச்சாலும் இன்னொரு கேமராவில் தெரிகிற மாதிரி இருக்கணும். அப்போ ரியல் டைம் இருக்கும் தானே, ஒரு ரியல் டைம் ஒன்று இருக்கும். இப்போ இத்தனை மணின்றது இருக்கும். இந்த ஆள் எத்தனை மணிக்கு ரூமுக்கு வருது, எத்தனை மணிக்கு சைன் பண்ணுறதுங்கிறத பார்த்துடலாம். அப்போ இந்த பிரச்சனைக்கு இன்னொரு உண்மையிலேயே இது ஃபிங்கர் பிரிண்ட் வேணாமென்று போராடுனா கூட இந்த ஒரு விஷயத்தை வச்சு அதில் சமாளிக்கலாம். அப்போ இது ஒரு ஐடியாவாக இருக்கும். அதை விட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ போலீஸ்காரருக்கு கேமரா கொடுத்தா வேணாமுங்கிறாங்க, இவங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் வைங்கண்டா வேணாமுங்கிறாங்க, சம்பளத்தை உயர்த்துங்க சம்பளத்தை உயர்த்துங்கன்னு போராடுறாங்க. இப்போ அரசாங்கம் செய்ய வேண்டியது என்னென்னு சொன்னால் சம்பளம் உயர்த்த இயலாது, இதுதான் சம்பளம், விருப்பமெண்டா வேலை செய்யுங்க, இல்லாட்டிக்கு போங்க. இல்லை இல்லை அரச வேலை அது நீங்கள் பென்ஷன் தரும் வரைக்கும் வேலையில் வச்சுருக்கணும்னு யாராவது பிரச்சனை பண்ணாங்கண்டா 2 வருஷத்துக்கு ஒருக்கா எக்ஸாம் வைங்க, எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாக்கள் தான் தொடர்ந்து வேலையில் இருக்கலாம்னு வச்சிங்கன்னா ஒரு போராட்டமும் நடக்காது. நிறைய பேர் வீட்டை போவாங்க, கதிரையை பிடிச்சிட்டு இருக்கிறார்கள் நிறைய பேர் வீட்டை போவாங்க. அது அரசாங்கத்துக்கும் நல்லம், நாட்டுக்கும் நல்லம்.